வணக்கம் நண்பா, welcome to Joker to King. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி வந்து சேரும். இந்த சேனலில் கணிப்புகள் மட்டும்தான் கொடுக்கப்படுகிறது, மற்றபடி பெட்டிங் மற்றும் சூதாட்டம் எதுவும் நடத்தப்படவில்லை. இந்த வீடியோக்கள் அனைத்தும் ஒரு பொழுதுபோக்கு அம்சத்திற்கான வீடியோ மட்டும்தான், மற்றபடி எந்த ஒரு நோக்கத்திற்கான வீடியோவும் இது கிடையாது. நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கான டியர் ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் அஞ்சு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பி போர்டில் நாலு வரத்துக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குது. சி போர்டில் எட்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஆல் போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அஞ்சு இல்லைனா ரெண்டு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஏபி பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. பிசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தெட்டு, நாற்பத்தி நாலு, தொண்ணூற்றி ஒம்பது வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. ஏசி உங்களுக்கு ஐம்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தி நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூற்றி நாற்பத்தி எட்டு, அறநூற்றி இருபத்தஞ்சி, ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு, இரநூத்தி இருபத்தொம்போது, ஜீரோ எழுபத்தி அஞ்சு, ஐநூற்றி நாற்பத்தி நாலு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோக்களை பாருங்கள், நல்ல நல்ல கணிப்புகள் கொடுத்துட்ருக்கோம். மறக்காமல் Joker to King YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.